Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சந்தியா இருந்துட்டு நேராக நடேசனை போயிட்டு பார்க்குறாங்க. நீங்கள் சேரனுக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ வேற, அவனா போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்து நிற்கிறான். அவங்களும் வந்து வீட்டை பார்த்துட்டு கூடவே உலகத்தில் இல்லாத அதிசயம்லாம் நடக்காது, எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் தான் இங்கே நடக்குது. பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்து மா மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களா பேசிட்டு வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நடேசன் வந்து எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லிடுறாங்க. இல்லை உங்கள் எல்லாருக்கும் இதில் சம்மதமா, முக்கியமாக அவருக்கு இதில் சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது என்னன்னு தெரியல, ஆனால் எங்கள் யாருக்குமே இதில் சம்மதம் கிடையாது, எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கல. ஏன்னா அந்த பொண்ணு சேரனை விட மூணு வயசு அதிகமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, அதுக்கு வந்து இது ரெண்டாவது கல்யாணம், ரெண்டாவது தாரம். சேரனுக்கு அப்படி கிடையாதுல்ல, சேரனுக்கு இதுதானே முதல் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும், எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து நீங்கள் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா வந்து கேட்ட உடனே நடேசன் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததாக நிலா இருந்துட்டு உங்களை அவருக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் இதை அவர் எப்படி கிட்ட அவர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல, எப்படி எடுத்துக்க போகிறாரோ. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரியே அவருக்கும் என்ன பிடிச்சிருக்கான்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் நம்ம சோழன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, இப்போ பாருங்கள் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு உங்களுக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான் எங்களுடைய பொறுப்பு பாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நம்ம சோழன் வந்து முடிவெடுக்கிறாரு. நிலா இருந்துட்டு எப்படிங்க முடியும் அதெல்லாம் அப்படின்னோடனே கண்டிப்பாக முடியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதோட இந்த ஒரு பிரபம் முடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.